நாம் அறிமுகம் செய்யும் எட்டாவது புத்தகம் கார்ல் மார்க்ஸ் எழுதிய தாஸ் கேபிட்டல் என்கிற புத்தகம். இன்றைக்கு stock market very famous, economics very famous. உலக அளவிலே பொருளாதாரத்தை வைத்துதான் நாடுகளை மதிப்பிடுகிறார்கள். இந்த மதிப்பீடுகளை எல்லாம் கொடுத்தவன் கார்ல் மார்க்ஸ். ஆனால் இந்த புத்தகத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்திய அற்புத அறிஞர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் எவ்வளவு பெரிய படிப்பாளி, நம்மால் அசந்து போக வேண்டும். சிங்காரவேலர் அவர் இறந்து போவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன் ஐம்பதாயிரம் புத்தகங்களை கொண்டு போய் நம்முடைய தேவநேய பாவாணர் நூலகத்தில் கொடுத்திருக்கிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதை விட பெரிய படிப்பாளி. லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் மியூசியம் நேச்சுரல் ஹிஸ்டரி லைப்ரரியில இரண்டு பேரின் புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கும். ஒருவர் தான் கார்ல் மார்க்ஸ், தாஸ் கேபிட்டல் எழுதியவர். அதற்கு பக்கத்தில் இன்னொருவர், அவர்தான் டாக்டர் அம்பேத்கர். அதற்கு கீழே எழுதியிருப்பார்கள், இந்த நூலகத்தின் எல்லா புத்தகங்களையும் படித்த இரண்டு பேர் இவர்கள் தான் என்று எழுதியிருப்பார்கள். அப்படிப்பட்ட பேரறிஞன் அம்பேத்கர். இந்த அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் வருஷம், அப்ப அம்பேத்கருக்கு வெறும் இருபத்தி ரெண்டு வயசு தான். பதினாறாவது வருடம் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் அலெக்சாண்டர் கோல்ட்மின் தலைமையில் நடந்த ஒரு கருத்தரங்கில் ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்றான். அதுல தான் தாஸ் கேபிட்டலை அறிமுகப்படுத்துறான். அப்பவே அவன் சொல்றான், Das Kapital will change nations. அதுல ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறான். தாஸ் கேபிட்டலை கார்ல் மார்க்ஸ் இரண்டு பேருக்கு அர்ப்பணம் செய்திருந்தார். ஒருவர் டார்வின், அவர் நமக்கு தெரியும். இன்னொருவர் வில்ஹம் உல்ஃப் என்கிற ஒரு அறிஞருக்கு. இந்த வில்ஹம் உல்ஃப் என்பவர் சார்லஸ் டார்வின், அவருடைய கார்ல் மார்க்சினுடைய ஆசிரியர். தன்னை நல்வழிப்படுத்திய ஆசிரியருக்கு தன் புத்தகத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கருதிய கார்ல் மார்க்சிற்கு இந்த ஆசிரியர் தினத்தில் நாம் இன்னொரு கரவொலியை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அந்த மாமனிதர் தாஸ் கேபிட்டல்ல மூன்று விஷயங்கள் பேசினார். இந்த ஒரு புத்தகம் நூத்தி எண்பத்தாறு நாடுகளில் புரட்சியை ஏற்படுத்திய புத்தகம். இந்த ஒரு புத்தகம் உலகத்தின் சிந்தனை போக்கையை மாற்றி அமைத்த புத்தகம். கார்ல் மார்க்சின் இந்த புத்தகத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்திய பெருமை அம்பேத்கரை தான் சேரும்.